பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தேர்தல் ஆணையம் திக்கி திணறி சிக்கி சீரழிந்திருக்கிறது. ஓட்டு திருட்டுல பக்காவா இறங்கி அடிச்சு மூணாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கு. ஒரு சீட் ரெண்டு சீட் இல்ல, எழுபத்தொன்பது சீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோடி குரூப் திருடி இருக்கு தேர்தல் ஆணைய உதவியோடு. நின்னு ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு மோடி குரூப்புக்கு. ஓட்டு இல்லை என்றால் இந்தியா அழிந்து விடும். இந்தியாவை பாதுகாக்கணும்னா, இந்தியா இப்படி இருக்கணும்னா முதல்ல நமக்கு ஓட்டுரிமை அவசியம், அதை பாதுகாக்க வேண்டியது பொறுப்பு என்று சொல்லியிருக்கிறார். ஓட்டு திருட்டு நடக்கல, சிசிடிவி ஃபுட்டேஜ் தரேன்னு சொல்றதுக்கு வக்கற்று போயிருச்சு நம்முடைய தேர்தல் ஆணையத்துக்கு. வணக்கம் தோழர்களே, பீகாரை களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓட்டு அதிகார யாத்ரா மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவுல தொடங்கி இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் அணி திரண்டு இருக்கிறார்கள். பேர் அதிர்ச்சியை மோடி கும்பலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னொரு பக்கம் பதில் சொல்றேன் பேர் வழின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தேர்தல் ஆணையம் திக்கி திணறி சிக்கி சீரழிந்திருக்கிறது. அதுலயும் குறிப்பா பதில் சொல்ல முடியாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்பரை சொல்லி போயிருந்திருக்கு. வேடிக்கையா இருந்துச்சு பாக்குறதுக்கு. என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுங்க. இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில் ஏராளமான ஓட்டு திருட்டு நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலேயே கடந்த பத்து ஆண்டுகளில் எழுபத்தாறு லட்சம் ஓட்டுகள் திருடப்பட்டிருக்குன்னு தேர்தலை ஆய்வு பண்ணுகிறவர் சொல்றார். இன்னும் சமூகத்தினுடைய செயல்பாட்டாளராக இருக்கக்கூடியவங்க முப்பது லட்சம் ஓட்டவாவது குறைந்தபட்சம் நாலு வருஷத்துல திருடிருக்காங்க. நீங்க கவனமா இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு எச்சரிச்சுட்டு போயிருக்கிறாங்க. சோ இங்க மட்டும் நடக்கல, இந்தியா முழுவதும் ஓட்டு திருட்டுல பக்காவா இறங்கி அடிச்சு மூணாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கு. நிர்மலா சீதாராமன் அம்மாவுடைய இணையர் பரகல பிரபாகரன், ஏன் சேர்த்து சொல்றேன்னா உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன், இன்னும் அவர் கொஞ்ச நாள்ல எல்லாருக்கும் தெரிஞ்சவரா ஆயிடுவாரு. பரகல பிரபாகரன், தோழர் பரகல பிரபாகரன் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்லியிருந்தாரு. நான் உங்ககிட்ட பேசியிருந்தேன். அது எழுபத்தி ஒன்பது சீட்டு, ஒரு சீட் ரெண்டு சீட் இல்ல, எழுபத்தொன்பது சீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோடி குரூப் திருடி இருக்கு தேர்தல் ஆணைய உதவியோடு. அவர் எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமா சொல்றாரு. அவர் தான் முத முதல்ல தேர்தல் ஆணையத்தை எடுத்து விட்டு போட்டவர். மகாராஷ்டிராவில தேர்தல்ல உள்ளடி வேலை நடந்திருக்கு, அஞ்சு டு ஆறு மட்டும் நெருக்கி வந்து அறுபது எழுபது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்ட மொத ஆளே அவர் தான். சரிங்களா? அப்ப அவர் என்ன சொல்றாரு, அறுபத்தொன்பது சீட்டை திருடி இருக்கிறானுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், உத்தரப்பிரதேசம் அவங்க கோட்டை, ஆனா அதுல பெரிய ஓட்டை விழுந்துச்சு போன நாடாளுமன்ற தேர்தல்ல.
உத்தரப்பிரதேசத்துல பாதிக்கு பாதி சீட்டை இழந்தாங்க. இழந்துட்டு தெருவுல போனாங்க. ராமர் கோயிலை கட்டிட்டோம், உத்தரப்பிரதேசத்துல மக்கள் வாக்குகள் அள்ளி போட்டுருவாங்க அப்படின்னு நம்புனாங்க. கடைசியில ராமரும் கைவிட்டாங்க, ராம பக்தர்களும் கைவிட்டாங்க. நடுத்தருல நினைச்சு இந்த கும்பல். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் பேசணும்னா, மோடியே போன தேர்தல்ல தோக்க இருந்தவருங்க. நான்கு சுற்று வரைக்கும் முப்பதாயிரம் லீடிங்ல போயிட்டு இருக்காரு காங்கிரஸ் பார்ட்டியில நிறுத்தப்பட்ட வேட்பாளர். நாலாவது சுற்றுல முப்பதாயிரம் மேல போயிட்டு இருக்காரு. ரெண்டரை மணி நேரம் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் அடைத்து வைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னே தெரியல. டக்குன்னு ஓபன் ஆகுது, ஒன்றரை லட்சம் வாக்குல மோடி ஜெயிச்சிட்டாருன்னுது. எவ்வளோ பெரிய திருட்டுத்தனம் உங்களுக்கு தெரியும். அன்ன போஸ்ட்ல எம்பியா கொண்டு வந்தானுங்க போன முறை. நின்னு ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு மோடி குரூப்புக்கு. இதே குஜராத் சூரத்துல இந்தியா கூட்டணியில ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தப்படுறார். வேட்பு மனுவுல நாலஞ்சு பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்கல்ல, அந்த வேட்பு மனுவுல கையெழுத்து போட்டவங்கள கடத்திட்டானுங்க. அதுல கடத்தப்பட்டவர்ல ஒருத்தர் இந்த வேட்பாளருடைய சொந்த தங்கச்சி வீட்டுக்காரரு. அவரே என்ன சொல்லிட்டாரு, இந்த கையெழுத்து ஏன் கையெழுத்து இல்லைன்னு மிரட்டனோடனே பயந்துட்டாரு. இந்த கையெழுத்தே நான் போடலன்னு சொல்லிட்டாங்க அத்தனை பேரும். கடைசி நிமிஷத்துல அந்த வேட்பு மனு தள்ளுபடி ஆகுது. அன்ன போஸ்ட்ல ஜெயிச்சுக்கிறாங்க சூரத்துல. இப்படி பல இடங்கள்ல அன்ன போஸ்டா ஜெயிச்சாங்க. இதே மோடி அவர்களுடைய வாரணாசி தொகுதியில எதிரா பல வேட்பாளர்கள் நின்னாங்க. அதுவே பல பிரபலங்கள் நின்னாங்க மோடி எதிர்த்து. சின்ன பசங்க யூடியூப்ல சமூக வலைத்தளங்கள்ல பிரபல பல பசங்க அதுல நின்னாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு, அவங்களுடைய அத்தனை வேட்பு மனுக்களையும் செல்லாதுன்னுச்சு. அவங்க பிரச்சாரம் பண்ண கூட தடை விதிச்சிச்சு போலீஸ். உங்களுக்கு புரியுதா? உத்தரப்பிரதேசத்துல மொத்தமா காலியாயிருக்காங்க இந்த கும்பலு. உத்தரப்பிரதேசத்துல நின்ன மோடியவே ஜெயிக்க வச்சது தேர்தல் ஆணையம். இவ்வளவு ஓட்டு திருட்டுங்க. இதுலயும் பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் ஓட்டற்றவர்களாக தூக்கி வீசப்பட்டிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தால் சட்டப்படி நீக்கப்பட்டிருக்கிறார். செத்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சட்டத்தை பயன்படுத்தி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல செத்து போனதா சொன்ன பலரையும் கூப்பிட்டு டீ பார்ட்டி வச்சாரு rahul gandhi. அந்த வீட்டுக்கு போய் பார்த்தாங்க, ஒரு வீட்டுல இருநூத்தி ஐம்பது பேரு, ஒரு வீட்டுல முன்னூறு பேரு, ஒரு சின்ன ரூம்ல அறுபது பேரு போட்டு மொத்தமா வச்சு அடிச்சு ஜெயிச்சாங்க. திருட்டுத்தனத்துல அடிச்சு ஜெயிச்சாங்க. அப்ப இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். போன முறை நடந்த பாரத் ஜோடோ யாத்திரையில பொட்டி கலண்டுச்சு. மொத்தமா தோத்து போய் தொங்கு பாராளுமன்றம் ஆகி போய் பக்கத்துல இருக்கிற கட்சிகளோட கெஞ்சி கூத்தாடி கூட்டணி வச்சு இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறாரு மோடி. கிட்டத்தட்ட என்ன, நம்மளுடைய ஓட்டு எழுபத்தி ஒன்பது சீட்டை தூக்கிட்டாரு. ஒருவேளை எழுபத்தி ஒன்பது சீட்டை அவர் தூக்கலன்னா இந்தியா கூட்டணி முன்னூத்தி பதினாறு சீட்டுகளில் ஜெயித்திருக்கும். நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் பரகல பிரபாகரன் சொல்றாரு, முன்னூத்தி பதினாறு சீட்ல இந்தியா கூட்டணி வென்றிருக்கும். அதுதான் மக்கள் தீர்ப்பு. ஆனா அதை உடைச்சு திருடி களவான்னு தில்லுமுள்ளு செஞ்சு இந்த கும்பல் ஜெயிச்சிச்சு. புரியுதுங்களா? அப்புறமும் பெரும்பான்மையில வர முடியல. இருநூத்தி நாற்பது தான். இந்த இதுல திருடுனதுனால இருநூத்தி நாற்பது, இல்லைன்னா நூத்தி ஐம்பது தான். அது பாட்டுக்கு தெருவுல நின்று நின்றுக்குங்க. இந்த யாத்திரை பயங்கர ஜோரா நடந்து தொடங்குதுங்க. எத்தனை ஆயிரம் பேர் வந்து நிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் திரண்டு இருக்காங்க பாருங்க.
பாத்தீங்களா? ஓட்டு அதிகார் யாத்திரை வேற லெவல்ல தொடங்கி இருக்கிறாங்க. இந்த யாத்திரையை தொடங்கி வச்சவர் லாலு பிரசாத் யாதவ். பயங்கரமா இப்போது மல்லிகார்ஜுன கார்கே அங்கதான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் உட்பட இந்தியா கூட்டணியிலோட தலைவர்கள் அத்தனை பேரும், தேஜஸ்வி யாதவ்ல இருந்து அத்தனை பேரும் அங்கதான் இருக்கிறாங்க. கதி கலங்கி போயிருக்கிறாங்க. இதே பீகார்ல இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி. பில்டி குமார் இருக்காரு தெரியுமா? பில்டி குமார், அதாங்க nitish kumar மிரண்டு போயிருக்காராம். வாக்குறுதிகளை அள்ளி எறிகிறாரு. உன் வீட்டுக்கு ஐம்பதாயிரம் தரேன், உன் வீட்டுக்கு ஒரு லட்சம் தரேன், உனக்கு வீடு கட்டி தரேன், உனக்கு அது இவங்க பூரா சொல்லிவிட்டு திரும்ப புடுங்குவாங்கன்னா அந்த மக்களுக்கு தெரியாம இருக்கு. இதையும் சேர்த்து பிரச்சாரம் பண்ண வேண்டி இருக்கு. ஏன்னா இதே மகாராஷ்டிராவில ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துவிட்டு அப்புறம் அதை ஐநூறா மாத்தி கடைசியில ஊழல் நடந்துச்சு நிப்பாட்டி விட்டாங்கல்ல. அஞ்சே மாசம் கொடுத்து ஓட்டை வாங்கிவிட்டு அதுலயும் உள்ளடி வேலை செஞ்சு ஜெயிச்சுட்டு பெரும்பான்மையில ஜெயிச்சுட்டு கடைசியில ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டதால மக்கள் நம்பி கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. அவங்களெல்லாம் ஏமாத்தி ஐநூறு ஆக்கி ஐநூறும் இப்ப ஊழல் நடந்து போச்சுன்னு சொல்லி அதை நிறுத்திட்டாங்க. இதுதான் எல்லா ஊர்லயும் நடக்கும். பாஜக ஒருபோதும் மக்களுக்கான வேலைகளில் இறங்காது. மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதுல ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சு இருக்கு பாருங்க. அந்த யாத்திரையினுடைய தொடக்க விழா மேடையில வேற லெவல் பேச்சுங்க. ரொம்ப மனசுக்குள்ள இருந்து நேர்மையா பேசினாருங்க பாருங்க. ஓட்டு இல்லை என்றால் இந்தியா அழிந்து விடும், சர்வாதிகாரம் வந்துருங்க. என் கையில இருக்கிற ஓட்டுரிமை தான் எதிரிகளை நடுங்க வைக்குது, சாமானிய மக்களுக்கு மரியாதை கொடுக்க வைக்குது. என் வீட்டு வாசல்ல நின்னுதானே அம்மா ஓட்டு போடுங்கன்னு கேக்குற. சாதாரண உழைக்கிற மக்களை ஒரு சுயமரியாதையோடு வாழ வைப்பதற்கான அடிப்படை ஓட்டுரிமை. நான் எந்த வாழ்க்கை வாழணும்னு தீர்மானிப்பது எனக்கானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரே கருவி ஓட்டுரிமை தான். இதை நம்ம எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதைத்தான் அவர் சொல்றாரு. இந்தியாவை பாதுகாக்கணும்னா, இந்தியா இப்படி இருக்கணும்னா முதல்ல நமக்கு ஓட்டுரிமை அவசியம், அதை பாதுகாக்க வேண்டியது பொறுப்பு என்று சொல்லியிருக்கிறார். மோடி அரசும் தேர்தல் ஆணையமும் சட்டமன்ற தொகுதிகளிலும் நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இந்தியா முழுவதும் ஓட்டு வேட்டையாடி இருக்கிறது. ஓட்டை திருடி இருக்கிறாங்க, திருடி ஜெயிச்சிருக்கிறாங்க. இதனால விளிம்பு நிலை மக்களும் உழைக்கிற மக்களும் சுரண்டப்பட்டு ஓட்டற்றவர்களா வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஒண்ணு, புதிய ஓட்டாளர்கள் இல்லை, பழைய ஓட்டாளர்களும் இல்லை, அவங்களையும் வெளியே துரத்திட்டாங்க. இது எப்படி புது ஓட்டாளர்கள் ஒருத்தர் கூட பதிவு செய்ய முடியலங்க. அப்புறம் கிழடு கட்ட பேரா போட்டு பதிவு பண்ணி வச்சிருக்கிறானுங்க. பதினெட்டு வயசுக்கு மேல எவனுமே இல்ல போல இருக்கு, புதுசா வளர்ந்து வரல போல இருக்கு. ஒரு புதிய ஓட்டாளர்கள் கூட கிடையாது. என்ன நடக்குது பீகார்ல? அதான் அவர் கேக்குறாரு, புதிய ஓட்டாளர்களும் இல்லை, ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களுக்கும் ஓட்டு இல்லைன்னா இதை நம்ம எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? அடிச்சு ஓட விடணும் பீகார்ல, நாம அடிச்சு ஆடணும், ஓட்டு நம்முடைய உரிமை அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் அப்படின்னு பேசியிருந்தார் பாருங்க. வேற லெவல் பேச்சு பாருங்களேன்.
मैं आपको स्टेज से कह रहा हूं, कि पूरे हिंदुस्तान में विधानसभा के चुनाव, लोकसभा के चुनाव चोरी किए जा रहे हैं और इनकी आखिरी साजिश ये है कि बिहार में एस I R करके नए वोटरों को जोड़कर, वोटरों को काटकर ये बिहार का चुनाव चोरी करें।
இதுக்கு இடையில தாங்க இந்த ஓட்டுரிமைக்கான இந்த பேரணி நடக்க போகுது. இந்த ஓட்டுரிமைக்கான பேரணி குறித்து மக்கள்கிட்ட எளிமையா சொல்லணும். அதுக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க காங்கிரஸ்ல இருந்து. அந்த வீடியோ தான் வேற லெவல் சம்பவமா இருந்துச்சு. நேத்து தான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது பயங்கர வைரலா இருக்கு. அது என்ன வீடியோ அப்படின்னா, ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய், ஐயா திருடு போயிருச்சுங்கயான்றாரு. என்ன திருடு போச்சு? ஆடு மாடா, எருதா, எருமையா, அப்புறம் சைக்கிளா, டூ வீலரா, மோட்டார் சைக்கிளா, என்ன ஏது, அப்புறம் டிவி கிவி ஏதாவது தொலைஞ்சு போச்சா அப்படின்னு கேக்குறாரு. இவர் கொஞ்சம் பயந்துகிட்டு நடுங்கிக்கிட்டு ஓட்ட திருடிட்டாங்க சாமின்றாரு. உடனே தூங்கிட்டு இருந்த போலீஸ் உசுர விட்டு தடாலடியா எந்திரிக்கிறாரு. நான் அது ஓட்ட திருடிட்டாங்களா அப்படின்னு வந்து நிக்கிறாரு. இதாங்க பயங்கர சீனு. ரொம்ப எளிமையா கிணத்த காணான்னு நம்ம அண்ணன் வடிவேலு அவர்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஓட்ட காணான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குற அந்த காட்சியை வச்சு அடிச்சு பிரிச்சிருக்காங்க பாருங்களேன்.
क्या चोरी हुआ है? पैसा, टका, गहना, बीवी, हाँ? किस चीज की चोरी? वोट।
இதெல்லாம் என்ன பிரமாதங்க. அதாவது தேர்தல் ஆணையம் சும்மா இருந்தா கூட கொஞ்சம் மரியாதையா மக்கள் பார்ப்பாங்க. நான் பதில் சொல்றேன் பேர் வழி, நான் யோகியன் பேர் வழின்னு பிரஸ் மீட்டுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதுலயும் பிரஸ்ல வந்தவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு டோக்கன் கொடுத்து ஒரு நம்பரை வர கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. அம்புட்டு பயம், யாரும் வந்து திடீர்னு வந்து நம்மள கேள்வி ஏற்றக்கூடாதுன்னு ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு ஆட்களை கூப்பிட்டு வந்து உட்காந்து பிரஸ் மீட் நடத்துது இந்த தேர்தல் ஆணையம். சரி நடத்துங்க, கேட்கிற கேள்விக்காவது நேர்மையா பதில் சொல்லணும்ல. நீங்க தான் யோகியவானாச்சே, ஓட்டு திருடாதவராச்சே, அந்த யோகியவான்கள் ஒழுங்கா பதில் சொல்லணும்ல. ஆனா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ஒரு ஐயா கேக்குறாரு, ஒரு பத்திரிகைக்காரர் கேக்குறாரு, வாக்கு திருட்டு நடந்திருந்தா சுப்ரீம் கோர்ட் போங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல நீங்க சொல்றீங்க. ஓட்டு திருடு போச்சா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போ, ஓட்டு திருடு போச்சா கோர்ட்டுக்கு போ அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. ஓட்டு திருட்டு போச்சா அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இல்ல, நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் தரேன், அதை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்ல தேர்தல் ஆணையத்தால முடியலைல அப்படின்னு ஒரு ஆப்பு வச்சுட்டாருங்க. ஓட்டு திருட்டு நடக்கல, சிசிடிவி ஃபுட்டேஜ் தரேன்னு சொல்றதுக்கு வக்கற்று போயிருச்சு நம்முடைய தேர்தல் ஆணையத்துக்கு. கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்றீங்களே, திருட்டு நடக்கலன்னு சிசிடிவி ஆதாரத்தை கொடுத்து உங்களுக்கு சொல்ல முடியலைல அப்படின்னு கேட்ட உடனே என்ன பதில் சொல்லிருக்கணும்? அடுத்த நம்பரை கூப்பிடுறாருங்க. அடுத்த நம்பர்ல இருக்கிற பத்திரிகையாளரை நீங்க கேள்வி கேளுங்கன்றாரு. இருநூத்தி எழுபத்தி ஒன்பது டூ செவன்டி நைன் அப்படின்றாரு. யோ, பதில் சொல்றது தானே இவங்களை எல்லாம் கூப்பிட்டீங்க, பதில் சொல்ல முடியலன்னா நீங்க எவ்வளவு பெரிய திருட்டு வேலையில இருந்திருக்கீங்க பாருங்க.
रहे, राजनीतिक दल का नेता दे रहे, चुनाव आयोग अभी तक खामोश थे, क्यों?
two seventy-nine.
ஆக மரண அடி மோடிக்கு காத்திருக்குங்க. பாரத் ஜோடோ யாத்திரையிலே கழட்டி விட்டாங்க மக்கள். இப்போ இன்னும் பெரிய மரண அடி காத்திருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவில் தேர்தல் ஆணையத்தை வைத்து மோடி செய்த தேர்தல் தில்லுமுள்ளுகள் அம்பலமாகி இருக்கிறது. ஓட்டு அதிகார் யாத்திரை வேற லெவல் சம்பவம் பண்ணும் பாருங்க.